Idhayam wishes you a very happy new year. இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சமீபத்தில் பீகார் முதல்வர் NitishKumar அவரது ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்க்கட்சி கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளராக வேண்டியவர் திடீரென தன் கட்சி தலைவர் லாலன் சிங்கை பதவி விலக வைத்துவிட்டு தானே தலைவராகியுள்ளார். இதற்கு காரணம் நிதிஷின் சந்தேகம்தான் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். பீகாரில் தற்போது கூட்டணி ஆட்சி நடக்கிறது. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் 79 எம்எல்ஏக்களுடன் பிரதான கட்சியாக உள்ளது. நிதிஷின் கட்சிக்கு 45 எம்எல்ஏக்கள் தான் உள்ளனர். லாலுவுடன் நெருக்கமாக உள்ளவர் LalanSingh. லாலுவின் மகன் தேஜஸ்வி துணை முதல்வராக இருக்கிறார். அவர் தற்போது முதல்வராக வேண்டுமென தவித்து வருகிறார். இந்நிலையில் நிதிஷிடம் நீங்கள் 18 ஆண்டுகளாக முதல்வராக இருக்கிறீர்கள், இப்போது தேஜஸ்வியை முதல்வராக்கிவிட்டு நீங்கள் துணை முதல்வராகி விடுங்கள் என சொன்னாராம் LalanSingh. அதற்கு நிதிஷ் ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே தேஜஸ்வி ஒரு திட்டம் தயார் செய்துள்ளார். 243 எம்எல்ஏக்களை கொண்ட பீகார் சட்டசபையில் மெஜாரிட்டிக்கு 122 எம்எல்ஏக்கள் தேவை. நிதிஷ் கட்சியை தவிர்த்து தேஜஸ்வியிடம் கூட்டணி கட்சிகள் சகிதமாக 115 எம்எல்ஏக்கள் உள்ளனர். அவர் முதல்வராக 7 பேர் தேவை. எப்படியாவது நிதிஷ் கட்சியை உடைத்து 7 பேரை கொண்டு வாருங்கள் என லாலனிடம் சொன்னாராம் தேஜஸ்வி. இதையடுத்து கட்சியின் 12 எம்எல்ஏக்கள் லாலன் சிங்குடன் ரகசிய ஆலோசனை நடத்தினர். இன்னொரு பக்கம் நிதிஷ் கட்சி லாலுவின் கட்சியோடு இணைந்துவிடும் என்ற செய்தியும் அடிபட்டது. அதனால்தான் கட்சியின் தலைவராக லாலன் நீடிக்கக்கூடாது என முடிவெடுத்து அவரை நீக்கி தானே தலைவராகிவிட்டார் நிதிஷ். ஆனாலும் பிரச்சனை முடியப் போவதில்லை என்கின்றனர் லாலு கட்சியினர்.